Nitish Kumar Reddy, Washington Sundar, Kuldeep Yadav, Harshit Rana, Mohammed Siraj, Arshdeep Singh, Prasidh Krishna, Dhruv Jurel, Yashasvi Jaiswal உள்ளிட்டோரும் இந்த அணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக துருவ் ஜூரல் இந்த தொடரின் மூலமாக இந்திய அணியில் அறிமுகமாகிறார். அதே போல டி டுவெண்டி தொடருக்கான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த அணியில் திலக் வர்மா, அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் சஞ்சு சாம்சன் உள்ளிட்டோரும் அந்த டி டுவெண்டி அணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த இரண்டு அணியிலும் இந்திய அணியின் மிக முக்கிய வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா இடம்பெறாதது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக் ராஜா. அண்மை செய்தி. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு சுப்மன் கில் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது குறித்த ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக் ராஜா. வணக்கம் கார்த்திக் ராஜா, விவரங்கள்.
வணக்கம். இந்த மாதம் ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு செல்லும் இந்திய அணி மூன்று ஒருநாள் போட்டி மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாட உள்ளது. அதற்கான அணிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒருநாள் போட்டிக்கான அணியை சுப்மன் கில் வழிநடத்த உள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் அவர் டெஸ்ட் போட்டிக்கான கேப்டனாக நியமிக்கப்பட்டார். தற்போது அவர் ஒருநாள் போட்டி தொடருக்கான கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அணியில் rohit sharma, Virat Kohli உள்ளிட்ட முன்னணி வீரர்களும் இடம்பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர் இந்த அணிக்கான துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் கே எல் ராகுல்.